கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு மாபெரும் புனிதர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய விழாவை கோலாகலமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியாவின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிற இப்புனிதரினுடைய விழா நாளிலே உங்கள் அனைவருக்கும் அவருடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புனித பிரான்சிஸ் சவேரியார் நற்செய்தி பணிக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவர். புனித லொயோலா இஞ்ஞாசியார் தோற்றுவித்த சேசு சபை என்கிற அந்த சபையிலே முதல் ஏழு துறவிகளுள் இவர் ஒருவராக கருதப்படுகிறார். தன்னுடைய சபை தலைவர் லொயோலா இஞ்ஞாசியார் இவரை அநேக நேரங்களிலே வியந்து பார்த்ததாகவும், இவருடைய அபார அறிவு திறமை திறமை காரணமாகவும் நற்செய்தி அறிவிப்பின்பால் இவருக்கு இருந்த ஆர்வத்தை முன்னிட்டும் இந்தியாவிற்கு இவர் அனுப்பப்படுகிறார். இந்தியாவிலே இவருடைய பணிகள் பல்வேறு இடங்களிலே நாம் காண கிடக்கிற வரலாற்று பதிவுகள் உண்டு. சிறப்பாக கோவா மண்ணிலே அவர் பணியாற்றியது நாம் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது அவருடைய அழியா திருவுடலானது இறை மக்களுடைய வணக்கத்திற்காக பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதையும் நாம் அறிவோம். கோடிக்கணக்கான மக்கள், பக்தர்கள் அங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலே இவர் மலேசியாவில் உள்ள மெலக்கா என்கிற ஒரு தீவிலே இவர் சைனாவுக்கு பயணம் செய்கிற பொழுது நோய்வாய்ப்பட்டு இறக்க நேரிடுகிறது. அப்பொழுது தற்காலிகமாக இவருடைய அந்த உடலை அங்கே புதைத்த ஒரு இடங்கள் அங்கு இருக்கிறது, ஆலயம் இருக்கிறது. ஹை சர்ச் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆலயம் அங்கு இருக்கிறது. போர்ச்சுகீசியர்கள் முன்பாகவே அங்கே அவருடைய காலனியை நிறுவியிருந்த அந்த நேரம் அது. பிறகு பிற்காலத்தில் டச்சுக்காரர்களெல்லாம் கூட அங்கே சென்று தங்களுடைய காலனியை நிறுவியிருக்கிறார்கள். இந்த சூழலிலே அந்த இடத்தை நம்முடைய En Aayanae என்கிற இந்த வலையொலி தளத்தில் சற்று உங்களுக்கு உங்களுடைய பார்வைக்கு அதை காண்பிக்கிறோம். இன்றைக்கு அவருடைய விழா என்பதால் நிச்சயமாக அந்த தற்காலிகமாக அவரை புதைத்த அந்த இடம் இன்றைக்கு லட்சோப லட்ச மக்கள் அங்கே திருப்பயணிகள் அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நானும் கூட சென்று அங்கே தரிசிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. செப்டம்பர் மாதம் அந்த ஒரு அழகான இடத்தை, வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடத்தை நாம் இப்பொழுது காணொலியிலே காண்போம்.
பிரியமானவர்களே, புனித சவேரியாரை புதைத்த அந்த இடத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வந்து சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
அந்த ஒரு அற்புதமான புனிதமான இடத்திற்கு நாம் வந்து சென்று கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மலாக்கா தீவில் புனித சவேரியாருடைய உடல் புதைக்கப்பட்ட இடம். இங்கே அந்த அந்த டூரிஸ்ட் கைடு அதை விளக்கி கொண்டிருக்கிறார். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த இடத்தில் தான் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய உடலானது புதைக்கப்பட்டது. பிற்காலத்தில் இதை கோவாவிற்கு இங்கிருந்து கொண்டு சென்று விட்டார்கள். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
If, if anybody want to ask me where the
இதுதான் இந்த புனித சவேரியாருடைய திருவுடல் புதைக்கப்பட்ட இடம். அந்த ஒரு வரலாற்று நினைவிடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். என்னால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆழத்தை காண்பிக்கிறேன். அதன் உள்ளே நாம் சில நாணயங்கள், மக்கள் நாணயங்கள் போட்டிருப்பதை பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். வேண்டுதலுக்காக மக்கள் இங்கே வந்து இந்த நாணயங்களை போடுவார்கள் என்று அந்த டூரிஸ்ட் கைடு, சுற்றுலா விளக்குரையாளர் சொல்வதை நாம் பார்த்தோம். என்னால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு காண்பிக்கிறேன், பாருங்கள். அந்த நாணயங்கள் இருப்பதை தெளிவாக நாம் பார்க்க முடிகிறது. புனித சவேரியாருடைய திருவுடல் புதைக்கப்பட்ட ஒரு இடம். இந்த தருணத்தில் நம் பங்கு மக்களுக்காக, இன்னும் உலக திருச்சபைக்காக புனித சவேரியாருடைய அந்த நற்செய்தி ஆர்வம் நம் எல்லோரிடத்திலும் பற்றி எரிய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, இது இந்த மலேசியாவினுடைய மலக்கா தீவினுடைய கடற்கரை, கப்பல்கள் செல்லுகிற வழி. தூரத்தில் கப்பல்கள் இருப்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் பார்க்கிறேன், பாருங்கள். இந்த இந்த கடலில் கப்பல்கள் பயணம் சேர்ந்து செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள். அவர் சைனாவிலிருந்து வருகிற பொழுது இங்கே இறக்க நேரிடுகிறது. எனவே தவிர்க்க முடியாமல் இங்கே அவர்கள் புதைத்து விட்டு, இங்கே தான் புதைத்து விட்டு இந்த வழியாக தான் வந்து புனித சவேரியாரை புதைத்து விட்டு பிறகு திரும்புகிற பொழுது, சைனாவிலிருந்து திரும்புகிற பொழுது அவர்கள் அவருடைய உடலை எடுத்து சென்று கோவாவில் உள்ள, இந்தியாவில் உள்ள கோவா இல்லை கோவாவில் அவருடைய உடலை எடுத்து சென்றார்கள். தான் வரலாறு. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
También Tower. இதிலே பேசஞ்சர் ஏறிக்கொண்டு.
பிரியமானவர்களே, இந்த அந்த டவரில் இந்த அந்த உயரமாக இருக்கிற அந்த கம்பத்தின் வழியாக ஏறுகிற அந்த பலகையின் மீது சுற்றுலா பயணிகள் அமர்ந்து கொண்டு மலக்கா தீவை முழுவதுமாக அதை பார்க்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதை தான் நாம் இப்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறோம்.
உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை.